السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு இறை மார்க்கத்தை போதிக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இறை மார்க்கத்தை இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இந்த உலக வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கொடுத்திருக்கிறார். எனவே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு வலியுறுத்துவது, ஒவ்வொரு அடியார்களும் இறையச்சத்தை தக்வா உடையவர்களாக வேண்டும். தக்வா இருந்தால்தான் நாம் உலகத்திலே இம்மையிலும் சரி மறுமையிலும் மகத்தான வெற்றியை பெற முடியும், சொர்க்கத்திற்கு நாம் செல்ல முடியும் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அந்த இறையச்சத்தினுடைய முக்கியமான ஒரு அம்சம்தான் உலக வாழ்க்கையில் இஸ்லாமிய மார்க்கத்தில் நல்லொழுக்கம் மிக அவசியமான ஒன்று என்பதை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு நல்லொழுக்கத்தினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருக்கிறார்கள். வாழ்க்கையில் நல்லொழுக்கம் இருந்தால்தான் இம்மையிலும் வெற்றி பெற முடியும், உயர்வு அடைய முடியும், மறுமையிலும் மகத்தான வெற்றியை பெற்றுக் கொள்ள முடியும். எனவே தான் அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சிறப்பை பற்றியும் நல்லொழுக்கத்தை பற்றியும் குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஆதரவு வைக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே மிக அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அந்த தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய நல்லொழுக்கங்கள் இருக்கின்றன. அவர்களை போன்று நல்லொழுக்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக வலியுறுத்துகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுக்கத்தை பற்றியும் நல்ல குணங்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்னக லஅலா ஹுலுக்கின் அதீம், நபியே நிச்சயமாக நீர் உயர்ந்த நற்குணம் உடையவராக இருக்கிறீர் என்று அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்குணத்தை உயர்வாக மகத்துவமாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், உண்மையிலே நல்லொழுக்கம் என்பது இம்மையிலும் மறுமையினுடைய வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒன்று, இறையச்சத்தினுடைய முக்கியமான அடையாளம் என்பது திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இவ்வளவு அழகாக சொல்லி காட்டுகிறார். இன்னக லஅலா ஹுலுக்கின் அதீம், நபியே நீ மிக உயர்ந்த நற்குணம் உடையவராக இருக்கிறீர் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து லஉதம்மிம மகாரிம அஹ்லாக்கக்கும், நிச்சயமாக நான் உங்களிடத்தில் அனுப்பப்பட்டதெல்லாம் உங்களுக்கு அழகிய ஒழுக்கங்களை பரிபூர்ணமாக ஆக்குவதற்காகத்தான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நோக்கம் என்ன? உங்களிடத்தில் நல்லொழுக்கங்களை முழுமைப்படுத்த வேண்டும், முழுமையான நல்லொழுக்கங்கள் வர வேண்டும்.
நல்லொழுக்கத்தின் மூலமாகத்தான் உலகில் உயர்வையும் அந்தஸ்தையும் பெற முடியும், நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இடம் பிடிக்க முடியும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுக்கு நான் அனுப்பப்பட்ட நோக்கமெல்லாம் உங்களை நல்லொழுக்கப்படுத்துவதற்கும் உங்களை சரி செய்வதற்கும் அழகிய ஒழுக்கங்களிடத்திலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதேபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நல்ல குணத்தை பற்றி, நற்குணத்தை பற்றியும் நல்லொழுக்கத்தை பற்றியும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது அல்லாஹ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், வகான ஹுலுகுஹு அல் குர்ஆன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுக்கங்கள் முழுமையான முறையில் குர்ஆனை போன்று இருந்தது. குர்ஆனில் எப்படியெல்லாம் நல்ல ஒழுக்கத்தை பற்றி குறிப்பிடப்படுகிறது அப்படியே அப்படி பின்பற்றக்கூடியவர்களாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இருந்தது என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா குறிப்பிடுகின்றார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய முழு வாழ்க்கையும் குர்ஆனாகத்தான் இருந்தது. எனவே தான் அவருடைய குழுக்குகளை பற்றி ஒழுக்கங்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூறுகிறார்கள், முழு குர்ஆனாக அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது என்று. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நம்முடைய வாழ்வில் உயர்வையும் அந்தஸ்தையும் பெற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நல்லொழுக்கங்களை பேணி நடக்க வேண்டும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஏனென்றால் வாழ்க்கையில் உயர்வையும் அந்தஸ்தையும் பெற வேண்டும் என்றால் நல்லொழுக்கத்தை பேணியாக வேண்டும். அதுதான் சுவர்க்கத்திற்கு சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறினார்கள், சொர்க்கத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியம் வாய்ந்தது இத்தகில்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், தக்வா உடையார்களாகுங்கள். அதே போன்று அது சொர்க்கத்திற்கு சேர்க்கக்கூடியது உங்களிடத்தில் அழகிய நற்குணங்கள் வர வேண்டும், நல்லொழுக்கங்கள் வர வேண்டும். நல்லொழுக்கங்களை பேணி காப்பதன் மூலமாகத்தான் சொர்க்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார், இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு மனிதன் உயர்ந்த அந்தஸ்தையும் சிறப்பையும் மகத்துவத்தையும் அடைய வேண்டும் என்றால் கண்டிப்பாக மனிதர்களிடத்திலேயே நல்லொழுக்கம் அவசியம் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவேதான் அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு அல்லாஹ் வ ரசூல் வ தகூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன். நீங்கள் அல்லாஹுக்கும் அல்ல ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். அல்லாஹும் ரசூலும் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே பின்பற்றுங்கள். அவர்கள் வழிகாட்டிய அந்த ஒழுக்கங்களை பேணி பாதுகாப்புங்கள். உங்களிடம் உள்ள பொருட்களில் நீங்கள் அறிந்து கொண்டே மோசம் செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே அல்லாஹு தஆலா அந்த ஒழுக்கத்தை நமக்கு வழிகாட்டி இருக்கிறான் என்று சொன்னால் அந்த ஒழுக்கத்தில் நாம் மோசடி செய்துவிடக் கூடாது. அல்லாஹ்வை அஞ்சி அந்த ஒழுக்கத்தை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா வலியுறுத்துகிறான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், இன்ன ரஹ்மத்துல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மிக நெருக்கமாக இருக்கிறது. எவரிடத்தில் அழகிய குணங்கள், அழகிய பண்புகள், நல்ல அமல்கள் இருக்கிறதோ அவர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மிக நெருக்கமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நம்முடைய வாழ்வில் உயர்வையும் அந்தஸ்தையும் மதிப்பையும் மறுமையில் சொர்க்கத்தையும் பெற வேண்டும் என்றால் நல்லொழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். எவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லொழுக்கம் இருந்தது குர்ஆன் எப்படி சொல்கிறதோ, எனவே நம்முடைய உயர்வையும் மதிப்பையும் பெற வேண்டும் என்றால் இஸ்லாம் கூறுகின்ற முக்கியமாக இந்த நல்லொழுக்கத்தை பேணக்கூடிய சமூகமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.